இந்த காலபைரவனுடைய கடக்க முடியாத இரவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு 3 இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மதுரையில வந்து இந்த பாண்டி கோவில் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா அதனுடைய வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆக்ரோஷத்தன்மை மிகுந்த ஒரு விஷயமா இருக்கும். யார் அந்த கோவிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா ஒரு சாமியாடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து இருக்கும். எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அந்த பாண்டி முனி வந்து உள்ளே இறங்கி அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப நாங்க சின்ன பசங்களா இருக்கும் பொழுது அந்த கோவிலுக்கு வந்து தொடர்ச்சியா வந்து போயிட்டே இருப்போம். இப்ப வேற ஊர்ல இருந்து ஒரு லேடி வந்து அந்த கோவிலுக்கு வந்து வராங்க. வந்தோடனே அவங்க ஒரு நபருக்கு வந்து பாண்டி முனி வந்து வர ஆரம்பிக்குது. ஒரு சாமியாடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு ஸ்டேட்ல இருந்து தன்னை மறந்து அவங்க வந்து ஒரு வேற ஒரு நிலைக்கு வந்து போவாங்க. அப்ப அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது முழுவதும் அர்த்தப்படுத்துதல் இருக்கக்கூடிய வார்த்தை இருக்காது. ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு பிறழ்வு நிலையில இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளா இருக்கும். நம்மளுக்கு புரியும், புரியாம இருக்கும். சில நேரம் எதுவுமே வந்து அதுல புரியறதுக்கான சான்ஸே வந்து இருக்காது. அப்ப அவர் வந்து சில வார்த்தைகளை வந்து அந்த பாண்டியுடைய நிலையில இருந்து அவர் வந்து சொல்றாரு. அங்க இருக்கிற அக்கா வந்து அந்த சீன் வந்து பார்த்துட்டே இருக்காங்க, என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து பார்த்துட்டே இருக்கும் பொழுது பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கேட்கறாங்க, இங்க என்ன நடக்குது, அவர் என்ன சொல்ல முயல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு. அப்ப அந்த தாத்தா வந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து சொன்னார், நீங்க ஏன் எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க ஃபுல்லா வந்து அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். எனக்கு அப்பதான் அந்த ஈவெண்ட் வந்து எனக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மனித தன்மை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லா விஷயங்களையும் நான் வந்து தெரிஞ்சுக்கணும், வந்து எதையுமே நான் தெரிஞ்சுக்க இல்லாம இருக்கவே கூடாது, வந்து எல்லாத்தையும் என்னோட கண்ட்ரோலுக்கு கீழே வந்து கொண்டாந்துடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து என்ன பண்ணுதுன்னா திருப்பி திருப்பி வந்து வச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு ரெண்டாவது ஒரு இன்சிடென்ட் கிடையாது, இது ஒரு மூவியோட ஒரு ஒரு கடைசி ஒரு ஷார்ட் வரும். கிம் கி டக் அப்படிங்கிற ஒரு டைரக்டருடைய 3 அயன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வரும். அந்த படத்துல வந்து பார்த்தோம்னா கடைசி அந்த சீன் முடிய போகும் பொழுது அந்த 3 கதாபாத்திரங்களும் வந்து, அதாவது ஒரு கணவன், ஒரு மனைவி, அந்த மனைவிக்கு பரிச்சயமான ஒரு நண்பர் அவர் வந்து, அந்த 3 கதாபாத்திரமும் ஒரு வெயிட் மிஷின்ல நிக்கிற மாதிரி வந்து ஒரு ஷாட் வந்து முடியும் கிம்கி டக் அந்த 3 அயன்ங்கிற படத்துல. இப்ப பொதுவா நான் ஏறி நிக்கிறேன்னா எனக்கு ஒரு 85 கிலோ வந்து காட்டும். நீங்க என் கூட ஏறி நிக்கிறீங்கன்னா ஒரு 160 கிலோ காமிக்கும். மூணாவது ஒரு ஆள் அந்த வெயிட் மிஷின்ல ஏறினான்னா ஒரு 250 கிலோ வரைக்கும் காட்டணும். அதுல வெயிட்டே காட்டவே காட்டாது ஃபுல்லா. அதுல அப்படியே 0 அப்படிங்கிறது வந்து கரெக்டா வந்து காமிக்கும். அப்ப கிம்கி டக் வந்து ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பார். என்ன வார்த்தைன்னா, சத்தியமாக சொல்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது, நாம் கனவுகளில் இருக்கிறோமா இல்லை யதார்த்தத்தில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து முடிப்பார். இப்ப இந்த இன்சிடென்ட்டையும் நான் வந்து இங்க வந்து சொல்றேன். என்னன்னா, மனித மனம் அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா, திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை வந்து என்னுடைய புரிதலுக்கு கீழே கொண்டாடப்படும் பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்து கிடைக்குது அப்படிங்கிறத நம்பிக்கிட்டே இருக்கேன். நான் நம்புறேன், நான் எனக்கு கீழே வந்து ஒரு விஷயம் வருது அப்படின்னா நான் அதை வந்து நம்பிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கிறேன். காலபைரவனுடைய இந்த கடக்க முடியாத இரவுல இருக்கக்கூடிய கதைகள் என்ன சொல்ல வருதுன்னா, ஏன் ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய புரிதலுக்கு உட்பட்டு ஒரு விஷயத்தை வந்து நீங்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதை கடந்து போங்க, அது ஒரு எளிமையான அர்த்தப்படுத்துதல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடியதான் இதுல இருக்கக்கூடிய கதைகளா இருக்கு. இப்ப இதுல வந்து முதல் கதை வந்து அதாவது விலகி செல்லும் நதி அப்படிங்கிறது. நான் சொன்ன 3 இன்சிடென்ட்டும் வந்து இந்த கதையோட பொருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே வந்து என்னன்னா சொல்லப்பட்ட கதைகளாகவும் கேட்கப்பட்ட கதைகளாகவும் தான் இருக்கு. இவரா வந்து எழுதின கதை, இவருடைய புனைவுகள்ல இருந்து வெளிப்பட்ட கதைகள் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு நாட்டுப்புற சார்ந்த கதைகள்ல இருக்கக்கூடிய மர்மங்களை வந்து நம்ம தேடி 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 பக்கத்துல போனோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய புதிர்த்தன்மைகளை வந்து நம்ம வந்து விலகக்கூடிய ஒரு தன்மையா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய மாயங்களை அப்படியே மாயங்களா வச்சு ரசிக்கும் பொழுதுதான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பக்கத்துல இருந்து பார்க்க முடியும். அப்ப இந்த விலகி செல்லும் நதியில இந்த கதை வந்து ஏன் நான் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லி இந்த கதையை வந்து முன்வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆத்திலியம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல வந்து ஒரு நபர் வந்து அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மர்மங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போறான். அந்த கோவில் எப்படின்னா, ஒரு நபர் ஒரு நதிக்குள்ள இறங்குறாரு அப்படின்னா அந்த நதி தன்னுடைய திசையை மாத்திக்கிறோம் அப்படிங்கிறது. அப்ப அந்த நபர் எப்படியோ கண்டுபிடிச்சு அந்த நதியை போய் வந்து சேர்ந்து அடைஞ்சிடறான். இப்ப மனிதனுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய அதிகாரத்தை எல்லா இடத்துலயுமே வந்து செலுத்துறது. ஒரு நதி எப்படி நான் உள்ள இறங்குனேன்னா அது எப்படி திசையை மாத்தி போகும் அப்படிங்கிற ஒரு போட்டி நடக்குது அந்த கூட்டத்துக்குள்ள வந்து. அப்படி அந்த போட்டி நடக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவன் அந்த ஆத்துக்குள்ள இறங்குறான். ஆறு என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு அவனுடைய திசையை வந்து மாத்திடுது. திருப்பி இறங்கி பாக்குறான் அப்படிங்கிறது, திருப்பி ஆறு வந்து அந்த திசையை மாத்தி இவனுக்கும் அந்த நதிக்கும் ஒரு போராட்டம் நமக்குள்ள வந்து கடுமையா போராடுறான். ஆனா அந்த ஆற்றினுடைய அந்த ஒரு திசையை வந்து என்ன பண்ணா அவனால நிலைநிறுத்த முடியல. அப்ப கடைசியா அவன் உணரக்கூடியது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிலைகள்ல வந்து இயற்கை அப்படிங்கிறது வெற்றி கொள்றது அப்படிங்கிறது வந்து மனிதன்ட்ட வந்து ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. அதை உணர்ந்த பிறகுதான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவன் அந்த ஆத்துக்குள்ள இறங்கி தன்னை இழந்த ஒரு நிலையில் அந்த ஆத்துக்குள்ள இறங்கும் பொழுது ஒரு குளுமையை வந்து உணர்றான் அப்படின்னு சொல்லி எழுதுறான். ஆனால் அந்த குளுமையை உணரும் பொழுது அவன் அவனாக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கதை. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மனித தன்மை எல்லா விஷயங்களையுமே வந்து அறிஞ்சுக்கணும் அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து விலகி பார்க்கும் பொழுதுதான் ஒரு இயற்கை நமக்கான வடிவத்தை எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதையா தான் இருக்கு. ரெண்டாவது, இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய கதைகள்ல எல்லாத்துலயும் வந்து ஒரு ஒரு நாட்டுப்புற தன்மை இருக்கக்கூடியதா இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த மசானா கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 திருவிழா நடத்துவாங்க வந்து ஃபுல்லா. மசானா கொள்ளை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து மயானத்துல நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அப்ப அந்த மயான கொள்ளை திருவிழா நடக்கும் பொழுது ஒரு டைம் என்ன நடக்குதுன்னா, ஒரு இறப்பு நடக்குது. ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, மச்சான் கண்டிப்பா மயான கொள்ளை திருவிழா வந்து நடந்துச்சுன்னா ரெண்டு உசுர் வந்து காவு வாங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஈவெண்ட்டை வந்து திருப்பி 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 பேசப்படும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் ஃபுல்லா. இப்ப இவங்க இந்த கேரக்டர் ரெண்டுமே அந்த ஏதோ ஒரு இறப்பு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அந்த கியூரியாசிட்டிலேயே வந்து ரெண்டு பேருமே வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மசானா கொள்ளை திருவிழா நடக்கும்பொழுது இந்த வெடி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பயங்கரமான, கிராமங்கள்லாம் வந்து ஃபேன்சி வெடிலாம் வந்து கிடையாது. ஒரு ஒரு கூம்பு மாதிரி ஒன்று வச்சு அதுக்குள்ள மருந்து வந்து ஏற்றி அதை என்ன பண்ணுவாங்கன்னா பொருந்தும் போது ஒரு ஒரு வெடிக்கும் வந்து ஃபுல்லா. அப்ப இந்த ரெண்டு கேரக்டர் வந்து பேசிக்கிட்டே போது ஏதோ யாரோ வந்து காவு வாங்க போறாங்க அப்படிங்கறத வந்து யோசிச்சுக்கிட்டே போறாங்க. முன்னாடி எப்படிலாம் இறப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. மசானா கொள்ளை திருவிழால வந்து யாரோ ஒருத்தவர் வந்து ஆத்துக்குள்ள இறங்கும் பொழுது அடிச்சு கொன்றுச்சு, ஏதோ ஒரு உருவம் வந்து அடிச்சு கொன்றுச்சு அப்படின்னு. ரெண்டாவது வந்து என்னன்னா, ஏதோ ஒரு கிணறு வந்து விழுந்து அந்த கூட்டத்துல இருக்கவங்களாம். மூணாவது வந்து இவன் போதையை நல்லா ஏத்திட்டு சொல்றான், ஏதோ ஒரு இறப்பு வந்து நடக்க போகுது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து போகும் பொழுது வெடி வெடிக்கிறதுக்காக ஒரு ஆள் வந்து இந்த ரெண்டு பேருக்கு அந்த வெடியை கொடுக்குறாங்க. வெடி வந்து ஈரமா இருக்கனால சரியா வெடிக்கல. அப்ப என்ன பண்றாங்க, இந்த வெடியை காய போடுறதுக்காக ஒரு கேரக்டர் வந்து ஆத்து பக்கத்து போய் வெயில்ல வந்து என்ன பண்றாங்க, அந்த வெடியை வந்து காய வைக்கிறதுக்காக மருந்தெல்லாம் இது பண்றாங்க. இப்படி இந்த நிகழ்வை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டக்குன்னு அவங்க வெடிக்கக்கூடிய ஒரு வெடியோட ஒரு பகுதி எங்க போய் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருத்தவன் அங்க போய் காய போட்டிருந்தால அதுல போய் வந்து படுது. இப்ப இது எப்படி படுதுன்னா, ஒரு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு நிரந்தரமற்ற தன்மை. இது வந்து நம்ம சொல்ற, இது எனக்கு படிக்கும் பொழுது ஒரு ஒரு சாதாரண ஒரு கதையா தான் தெரிஞ்சிச்சு. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு இறப்பின் மீது கட்டப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்குல்ல வந்து, ஒரு ஒரு பேயின் மீது, ஒரு இல்லாத ஒரு விஷயத்தின் மீது அதை வந்து நம்ம வந்து கட்டப்பட்டு அதை உருவாக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது கிராமத்துல இன்னைக்கும் அந்த விஷயத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா விரும்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன் வந்து ஃபுல்லா வந்து. ஏன்னா ஒரு பேய் இல்லாத கிராமம், ஒரு மோகினி இல்லாத கிராமம், இல்ல வந்து ஒரு எப்படி சொல்றது, சில விஷயங்களை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அந்த கிராமத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது வந்து அதுல இருந்து எக்ஸிட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதை நான் தக்க வச்சுக்கிட்டு அதை விரும்பக்கூடிய நிலைக்கு வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மாத்திக்கிறாங்க. காலபைரவனுடைய கதைகளும் என்ன பண்ணுது அப்படின்னா அவர்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து என்ன சொல்றதா நம்மளுக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நாட்டுப்புற தன்மைகளை என்ன பண்ணக்கூடியது இருக்குன்னா எடுத்து காட்டக்கூடியதா இருக்கு. இப்ப இந்த தம்பியும் சில நாவல்ல சில அம்சங்களை சொன்னாங்க. இந்த காதல் அப்படிங்கிற ஒரு தன்மை என்ன, காமம் அப்படிங்கிற ஒரு தன்மை என்ன, இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன. இன்ன வரைக்கும் ஒரு இந்திய சமூகம் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு உறவுகளுக்கு இடைப்பட்ட ஒரு முரணை வந்து புரிஞ்சுக்க முடியாம வந்து தவிக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து யாருக்கும் இதனுடைய முழுமையான அர்த்தம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியாது, இதுக்கு என்ன அர்த்தப்படுத்துகிறது அப்படிங்கிறது தெரியாம அதற்குள்ள இருக்கக்கூடிய போராட்டங்களா தான் இருக்கு. கிட்டத்தட்ட இதுல இருக்கக்கூடிய வேட்டை அப்படிங்கிற ஒரு கதை வந்து சொல்றேன். அதாவது கிராமப்புறங்கள்ல வந்து பார்த்தோம்னா அந்த வேட்டையாடக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். இரவு நேரங்கள்ல போயிட்டு ஒரு முயலையோ இல்லை வந்து வேற ஏதோ மிருகங்களையோ வேட்டையாடக்கூடியது. அப்போ ஒரு 3 நண்பர்கள் இருக்காங்க அந்த இடத்துல வந்து. ஒரு 3 நண்பர்களும் வேற வேற இடங்கள்ல வந்து வேட்டையாடுறாங்க. திடீர்னு அந்த ஒரு இழுப்பை பூ வாசனை வந்து வந்தோடனே ஒரு நண்பருடைய ஞாபகம் வந்து வருது. அந்த நண்பருடைய பழைய கதைகள்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க, எப்படி அவங்க வேட்டையாடுவாங்க, எப்படி ஈசல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு. அப்போ ஒரு நண்பரை பத்தி ஞாபகப்படுத்தும் பொழுது அந்த நண்பர் எப்படிலாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிறத பேசிட்டு இருக்காங்க. அந்த நண்பர் இப்ப உயிரோட இருந்தா நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வேட்டையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கதை வந்து ஒரு இடத்துல நிக்குது. அப்ப கதையுடைய பிளாஷ்பேக்கு போகும்போது அந்த நண்பர் ஏன் செத்தாரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன் செத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கூட்டத்தோட வேட்டையாடிட்டு அவங்க வீட்டுக்கு போகும்பொழுது அந்த வீட்டுக்கு வெளியில வந்து அந்த நண்பர் வந்து நிக்கிறாரு. அப்ப வீட்டுக்குள்ள வந்து அவங்க மனைவி வந்து வேற யார்ட்டையோ வந்து பேசிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க மனைவி வந்து வேற ஒரு நபரோட வந்து என்ன இருக்குன்னா உறவு வைத்துக் கொள்ளக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு. இந்த விஷயம் வந்து அந்த கூட்டத்துல இருக்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ஃபுல்லா. அப்ப தெரிஞ்சோடனே என்ன நடக்குதுன்னா அதை தாங்கி கொள்ளக்கூடிய அந்த மனசு வந்து அந்த கேரக்டருக்கு வந்து இல்லை. அதனால என்ன பண்றாங்க, அப்பயே வந்து அந்த கேரக்டர் வந்து தூக்கு போட்டு வந்து செத்துருது. இப்ப இவங்க ஒவ்வொரு தடவையும் வேட்டைக்கு போகும்பொழுது இதை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்மளுடைய நண்பன் வந்து நம்ம கூட இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த கதை வந்து வேட்டை அப்படிங்கிறது இருக்கு. இதுக்குள்ள ஒரு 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 வகையான ஒரு முரண் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்துல இருக்கிற இன்னொரு நபரும் வந்து கிட்டத்தட்ட என்ன பண்றாங்கன்னா, வேட்டை முடிஞ்ச உடனேயும் வேற ஒரு பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இல்லாதப்போ வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போற மாதிரி வந்து இந்த கதை வந்து முடியுது ஃபுல்லா. அதாவது அவர் அந்த வேற ஏதோ ஒரு வீட்டுல வந்து அவங்களுடைய கணவன் இல்லாதப்ப போற மாதிரி இருக்கு. இந்த வேட்டை அப்படிங்கிறது அந்த ஒரு குரூரம், அந்த மனசு, அதை வந்து ஏத்துக்கிறதுக்கான பக்குவம் அதெல்லாம் வந்து கிடையாது. ரெண்டு உடல்களுக்கான தேவைகள் நிறைவேற்றப்படுதா, அதுல வந்து இதுல வந்து சரி இது தவறு அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடுகளுக்குள்ளலாம் வந்து அந்த கதாபாத்திரம் அப்படிங்கிறது வந்து போகவே இல்லை கிட்டத்தட்ட வந்து.
அவனுடைய நண்பனை பத்தியும் யாருமே வந்து யோசிச்சு பார்க்க கூட இல்லை. அவனுடைய மரணம் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து பெருசா தெரியக்கூடியதா இல்லை. இப்படி ஆண் பெண் சார்ந்த முரண்களை வந்து பேசக்கூடியதாகவும் வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கதைகள். இதுல 50% மேற்பட்ட கதைகள் என்னன்னா ஒரு ஃபேண்டசி தன்மை சார்ந்த ஒரு ஊர் மக்கள் வந்து நம்பக்கூடிய ஒரு தன்மையில இருக்கக்கூடிய கதையா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பட்டி தெரு அப்படிங்கிற ஒரு கதை தான் வந்து என்னுடைய இதுக்கு வந்து ரொம்ப இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஊர்ல வந்து ஆடு மாடுகளை கட்டி வைக்கக்கூடிய இடத்த வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வந்து. அப்ப 1800கள் வாக்குல, அதாவது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி இருந்த போது என்னன்னா ஒரு ஓலை வந்து வருது. அந்த ஊருடைய தலைமைக்கு வந்து ஒரு ஓலை வருது. என்ன ஓலைனா, இந்த மாதிரி இந்த பட்டியில இருந்து வெடி மருந்தும் போதைப் பொருட்களும் வந்து கடத்துறாங்க வந்து, அதனால இந்த பட்டியை இடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓலை வந்து வருது. ஓலை வந்தோடனே அந்த ஓலையை வந்து எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ஊர்க்காரங்க எல்லாருமே வாசித்து பாக்குறாங்க. அந்த 1800ஆம் ஆண்டு வந்த ஓலையை வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ வரைக்கும் ஒரு ஆள் வந்து கரண்ட்ல வரைக்கும் ஒரு ஆள் பத்திரமா வச்சிருக்காரு. அப்ப அந்த ஊர்க்காரங்கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நான் வெள்ளைக்காரன்ட்ட இருந்தே இந்த பட்டியை வந்து நான் பாதுகாத்து வச்சுட்டேன், உங்கள்கிட்ட வந்து இந்த பட்டியை வந்து பாதுகாக்க முடியாம போதேடா வந்து அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு, ஒரு ரியல் எஸ்டேட் முதலாளிகிட்ட வந்து நீங்க ஏன் உங்களோட இடத்த வந்து ஆத்து பக்கத்து வந்து போட்டு கூடாது, அந்த சைடு வந்து நீங்க மாத்தி வச்சிருக்கலாம்ல, உன்னோட ஓலையை வச்சு நாக்கு தான் வந்து வலிக்க முடியும், நீ 1800 வருஷத்துல அங்க அப்ப பாதுகாத்த அதெல்லாம் வந்து நீ சொல்லிக்கோ, ஆத்து பக்கத்து போட்டா எனக்கு வந்து எவன் வந்து இடத்த வந்து வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியை பத்தி பேச ஆரம்பிச்சு. இப்ப இந்த பட்டியை பத்தி பேசணுமே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பட்டியுடைய நினைவுகள்ல இருந்து அதனுடைய முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர். அப்ப என்னன்னா, ஒரு ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பட்டிக்கு வந்து எப்பயுமே மாடு கட்டக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அப்ப அதே மாதிரி வந்து ஆறுமுகம் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு திருமணம் ஆயிடுது. அதே இடத்துல வந்து வேற ஒரு பெண் வந்து என்ன பண்றாங்க, ஒரு இரவு நேரத்துல வந்து என்ன பண்றாங்க, பட்டி கட்டுறதுக்காக வந்து அந்த இடத்துல வராங்க. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு அடிப்படையான அந்த மனம் வந்து என்னன்னா எதை பத்தியுமே வந்து யோசிக்கல. வந்து அவனுக்கு தேவை வந்து ஒரு உடல் சார்ந்த தேவைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கு. அந்த பெண்ணுக்கும் இவனுக்கும் வந்து என்னன்னா அந்த பட்டியில வந்து உறவு வச்சுக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யதார்த்தமா அந்த பட்டிக்கு உள்ள வரக்கூடிய ஒரு ஆள் வந்து இவங்க உறவு வச்சுக்கிறத வந்து பாத்துடுறாங்க ஃபுல்லா. அப்ப அடுத்த நாள் தெரியும் அவங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது ஊருக்கே வந்து தெரியுது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த குடும்பம் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த விஷயம் தெரிஞ்சோன்னுமே வந்து துண்டாகுது.
அந்த குடும்பம் துண்டானியுமே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த உறவு வைத்து கொண்ட பெண் வந்து என்னன்னா அடுத்த நாளே வந்து அவ வந்து தூக்கு போட்டுக்கிறான். அப்ப தூக்கு போட்டு முடிச்சோடனே இவனுக்கு அந்த கில்ட் வந்து தாங்க முடியாம என்ன பண்றான்னா, அது வரைக்கும் குடிக்காத ஆள் வந்து குடியை நோக்கி வந்து போகக்கூடிய ஒரு ஆளா இருக்கான். தினம் வந்து குடிக்கிறான், தினம் வந்து அவன் அந்த மலைக்கு போய் குடிக்கக்கூடிய ஆளா இருக்கான். திருப்பி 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 குடிச்சு தன்னுடைய உடலுடைய சுவாரஸ்யங்கள் எல்லாத்தையுமே அவன் தொலைச்சிட்டு ஒரு நாள் குடிக்க போகும்பொழுது ஒருத்தவனை பாக்குறான். யாருன்னா அந்த நிகழ்வை பார்த்து அந்த ஊர் மக்கள்கிட்ட சொன்னவனை என்ன பண்றான்னா, அங்க இருக்கக்கூடிய அருவாவை எடுத்து வெட்டிடுறான் அந்த ஃபுல்லா. அப்ப வெட்டி முடிச்சோடனே என்ன ஆகுதுன்னா, இவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, இவன் ஜெயிலுக்கு போயிடுறான் வந்து ஃபுல்லா வந்து. இந்த நினைவின் அடுக்கு வழியா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பட்டி தெரு வந்து நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பேருடைய நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பட்டி அது வந்து நீங்க 1800ஆம் வருஷம் வந்து ஆங்கிலேயர்கள் வச்சதுல இருந்து இருந்த ஒரு பட்டி தெருவை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒண்ணும் இல்லாம வந்து இப்போ உடைச்சு போட்டுறீங்களே. அப்ப இந்த கதை எப்படி முடியுதுன்னா, ஒரு பொருள் அல்ல ஒரு இடம் வந்து அதற்கான நினைவுகளை வந்து எப்படி தேக்கி வச்சிருக்கு, அந்த இடத்தின் மூலியமா அந்த நினைவுகள் வந்து எப்படி உருப்பெறுது, அந்த நினைவுகள் மூலியமா எப்படி அந்த மனிதர்கள் வந்து திரும்பி வராங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதா தான் வந்து இந்த கதை இருக்கு. பெரும்பாலும் நாட்டுப்புற தன்மைகளை சார்ந்திருக்கக்கூடிய கதைகள்ல வந்து இந்த ஜாதிய அம்சங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கும். அந்த ஊர்ல வந்து இந்த சாமியாடுதல் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்ப ஒரு ஊர்ல வந்து ஜாதியத்திற்காக காட்டப்படக்கூடிய முரண்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து இதுல ஒரு கதை சொல்லுது. என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சாமியார் வந்து ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கீழ்நிலை சமூகத்தை சார்ந்த ஒரு மனிதனா இருக்கான். சாதாரண நாள்ல வந்து அவருக்கு கூழ் கொடுக்கறது கூட நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். கூழ் கொடுக்கறது கூட அந்த பானை பற்றாம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி கூழ் கொடுக்கறது. அப்ப கூழை குடிச்ச பிறகு என்ன பண்றதுன்னா, அதை அப்படியே போய் கையிலலாம் கழுவாதீங்க, ஒரு தென்னை ஓடு எடுத்து அந்த தென்னை ஓடுல இருந்து எடுத்து கை கழுவுங்க, இல்லைன்னா தண்ணி வந்து தீட்டுப்பட்டுரும். இப்படி அவங்க சாதாரண நாட்கள்ல நடத்தக்கூடிய ஒரு சமூகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, சாமி ஆடுறதுக்காக வந்து அவனை வந்து ஒரு உச்சபட்ச இடத்துக்கு வந்து கூட்டு போறான். அப்ப சாமி ஆடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த ஊருடைய தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து காலனியில இருந்து இங்க என் ஊருக்குள்ள, அதாவது என்னோட எல்லைக்குள்ள வந்துட்டேன்னா 10 நாளுக்கு வந்து நீ ஊருக்கே வந்து போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா நீ இங்க இருந்தேன்னா இங்கதான் இருக்கணும், நீ ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன்னா நீ வேற ஒரு ஆளா இருப்ப அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த ஊருக்குள்ளே அவன் இருக்கான், பயங்கரமா சாமி ஆடுறான். ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த 10 நாள் அவனை வந்து அது வரைக்கும் பார்த்த இமேஜ் எல்லாம் இல்லாம வந்து அவனை ஒரு தெய்வத்திற்கு ஒரு பக்கத்துல வந்து ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஆளா. அவன் சாமி முன்னாடி போனா அவங்க எல்லாரும் சேர்ந்து முன்னாடி போறாங்க. 10 நாள் அவன் தீபத்தனத்தை கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே வந்து வணங்குறாங்க. 9வது நாள் நடக்குது, கிட்டத்தட்ட திருவிழா முடிய போகுது. அந்த சாமியாரை வந்து அந்த ஊர் தலைவர் வந்து வீட்டுக்கு கூப்பிடுறாரு.
நடுவுல வந்து உட்கார வச்சு வாழை இலை எல்லாமே வந்து போட்டு சாப்பாடு கொடுக்குறாரு. நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு வெளியில வந்து தூங்குறாரு. இவர் தூங்க போகும்பொழுது அந்த கனவுகள் வந்து இவரை எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிற கனவு ஃபுல்லா வருது. 10வது நாள் திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கும் பொழுது இவர் தன்னுடைய ஒட்டுமொத்த எஃபர்ட்டையும் வந்து சாமியாடுறதுக்காக வந்து கொடுக்குறாரு. கொடுத்தோன்னையுமே திடீர்னு ஒரு பொம்பளைங்க வந்து அங்கிருந்து, ஆத்தா வந்திருக்கேன்டா, நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க ஒரு பூசாரி வந்து கேட்கிறா, என்ன சொல்ல வர அப்படின்னு. நான் சொல்ல வரேன், இங்க ஒரு குறை இருக்குடா அப்படி. என்ன குறை அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். கோவில் கட்டாம விட்டீங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அத்தா, கோவில்லாம் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இங்க வேற ஏதோ பேச வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். அந்த பொம்பளை வந்து சாமியாரி அவ வாயில வந்து ஒரு சூடத்தை வந்து வச்சு அந்த பொம்பளையை அமர்த்தணும் ஒண்ணுமே வந்து இவர் மெல்ல இதுக்கு மேல என்னால எந்த சாமியும் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடுறோம். ஏன்னா ஊருடைய ஒரு ராஜ மரியாதை கிடைச்சிருக்கு, என் தலைவன் வீட்டிலேயே வந்து நான் வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெருமை. இது வரைக்கும் வேற ஒன்றா நடத்தின ஒரு ஆள் வந்து வேற ஒன்றா இருக்கு. அப்ப அங்க ஒரு 4 பேர் அந்த இடத்துல ஒரு விஷயம் பேசிக்குவோம், சாமி ஆடுறதுக்கு எவனை கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தை வந்து உங்களுக்கு கிடையாதுடா. அப்ப என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் அவர் தேக்கி வச்சிருந்த ஒரு பெருமிதம், அந்த என் ஊர் வந்து வேற ஒன்னா பார்த்தது அப்படிங்கிறது வந்து என் உடம்புல இருக்கக்கூடிய சுதந்திரத்தை எல்லாமே 10 நாளா வந்து இவங்க அடக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த காப்பு அப்படியே வந்து கையில இருந்து அப்படி கட்டி எடுத்து அந்த சூலாயுதத்து மேல வந்து வச்சுட்டு போயிடுவார். அவர் ஊருக்குள்ள போவார். ஊருக்குள்ள போனோடனே அப்போ ஒரு வார்த்தை வரும். என்ன வார்த்தைனா, இது வரைக்கும் வந்து நான் வந்து சுதந்திரமா இல்லை, இப்ப என் காலனிக்குள்ள நான் காலை எடுத்து வச்சோன்னே தான் என்ன ஆகுதுன்னா வந்து என்னோட சுதந்திரம் இருக்கு. எல்லாருமே அந்த ஊர்க்காரங்க ஃபுல்லா பார்ப்பாங்க, என்ன இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்படி சாமியான ஒரு ஆள் வந்து இருக்காரு. ஆனா அவருடைய வழி அப்படிங்கிறது என்னன்னாலும் நான் அதான் பார்க்கப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வழி அப்படிங்கிறது வந்து இதற்குள்ள இருக்கு. அப்ப இந்த தொகுப்பு ஒட்டுமொத்தமா என்ன சொல்ல வருது, இதுல இருக்கக்கூடிய கதைகள் என்ன பேசுது அப்படின்னா, எல்லா வகையான முரண்களும் இருக்கு, எல்லா வகையான கடத்தல்கள், எல்லா வகையான புரிதல்கள் இருக்கு. இந்த புரிதல்கள்ல இருந்து ஒரு நபர் வந்து எப்படி வந்து கடந்து போறாரு, அந்த கடத்தல் அப்படிங்கிற நிலை என்ன? ஏன்னா சுமத்தல் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செயல்பாடு. இதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே வந்து தங்களுக்குள்ள தம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கில்ட்டு, தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்கள், இதை சுமக்க முடியாம தவிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரங்களா இருக்கு. இதுல இருந்து வெளியில போகிறதுக்கான வழிகளும் அவங்களுக்கு என்ன தெரியல. ஆனா அந்த நினைவுகளை திருப்பி திருப்பி அசை போடுறதன் வழியா ஏதோ ஒரு இன்ச் எங்களால வந்து நகர்ந்து வேற ஒரு மனுஷங்களா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த கடக்க முடியாத இரவு அப்படிங்கிற தொகுப்புல இருக்கக்கூடிய கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை வந்து முடிச்சுக்கிறேன்.